சங்கே முழங்கு.
நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி ஓவியம் ரஞ்சன் பேசுகிறேன். இந்த நூற்றாண்டில் இணையற்ற தமிழருக்கு பிறந்த நாள். இந்த நூற்றாண்டில் இணையற்ற தமிழருக்கு பிறந்த நாள். ஓய்வறியா சூரியனுக்கு பிறந்த நாள். ஓய்வறியா சூரியனுக்கு பிறந்த நாள். முத்தமிழ் அறிஞர் கலைஞருக்கு பிறந்த நாள். எங்கள் முத்தமிழ் அறிஞர் கலைஞருக்கு பிறந்த நாள். உடன்பிறப்புகள் நாம் அனைவரும் ஒன்றிணைவோம். வாருங்கள் உடன்பிறப்புகளே, நாம் அனைவரும் ஒன்றிணைவோம். அதற்காக சில சிந்தனைகளை கேட்போம் வாருங்கள். உடன்பிறப்பே உடன்பிறப்பே உணர்வு கொள் உணர்வு கொள். தமிழ் அன்னையை காத்த தாயுமானவனே, எங்களுக்கு தமிழ் உணர்வை ஊட்டிய அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரமே, எங்களுக்கு தமிழ் உணர்வை ஊட்டிய அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரமே, எங்களின் தமிழ் தாயே, தங்களின் பிறந்த நாளில் வணங்குகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம். வாழ்த்திட எங்களுக்கு வயதில்லை. ஆனாலும் என் தமிழின தலைவர் டாக்டர் கலைஞரின் பிறந்த நாளை இன்று நான் நினைவு கூறுகிறோம். தமிழினமே உணர்வு கொள், தமிழினமே உணர்வு கொள். ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம், ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம் என்னும் அண்ணாவின் வாக்கு நமக்கு வேத வாக்கு. அண்ணாவின் வாக்கு நமக்கு வேத வாக்கு. அவ்வழியில் அமைதி பூங்காவாக தமிழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறது நமது கழக அரசு. அவ்வழியில் அமைதி பூங்காவாக தமிழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறது நமது கழக அரசு. அன்று உலகத்திற்கே வழிகாட்டியது தமிழன தமிழினம் தமிழ் மக்கள் இன்று இந்தியாவிற்கே வழிகாட்டி வருகிறது. தொழில்துறையில் முதன்மை, தொழில்துறையில் முதன்மை, கல்வித்துறையில் முதன்மை, கல்வித்துறையில் முதன்மை. ஆம், யாரும் மறுக்க முடியாது. பொருளாதார வறட்சியில் முதன்மை, இதுவும் யாரும் மறுக்க முடியாது. அதுவே நமது தனித்திறமை. அதை கண்டு பொறாமை பொறாமையுற்ற அறிவிலிகள், அதை கண்டு பொறாமையுற்ற அதிகம் பேர்தான் இங்கு உண்டு. மோதி பார்ப்பா பார்த்தார்கள், இயலவில்லை. பாவம், மோதி பார்த்தார்கள், இயலவில்லை. முட்டி பார்த்தார்கள், முடியவில்லை. முட்டியும் பார்த்தார்கள், முடியவில்லை. பின்வாசல் வழியாக புகுந்திருக்கிறார்கள், பின்வாசல் வழியாக புகுந்திருக்கிறார்கள். அதிலும் தோல்வி.
உணர்ந்திடு தமிழனே, அதை உணர்ந்திடு என் உடன்பிறப்பே, கவனத்துடன் உணர்வு கொள். நம் இனத்தை காத்திட, நம் நிலத்தை பாதுகாத்திட சொல்வதை செய்வோம், செய்ததை சொல்வோம், சொல்வதை செய்வோம், செய்ததை சொல்வோம் என வழிவகுத்து தந்த தாங்கள் செய்ததை இந்நாளில் நினைத்து பார்த்தால் மனது இனிக்கிறது. நீங்கள் செய்ததெல்லாம் நினைத்து பார்த்தால் நம் மனது இனிக்கிறது. தமிழக தமிழ் தமிழகமே இனித்து இன்று உன் பிறந்த நாளை கொண்டாடுகிறது. பெண்களுக்கு சொத்தில் சரிப்பங்கு தர சட்டம் இயற்றினீர்கள். பெண்களுக்கு சொத்தில் சரிப்பங்கு தந்து சட்டம் இயற்றினீர்கள். இன்று பெண்கள் எல்லோரும் உங்களால் நாங்கள் தலை நிமிர்ந்து நின்றோம். இன்று யாரும் அதை மறுக்க முடியாது. ஜீவ காருண்ய வழியில் தலைவனாக ஒரு பட்டத்தை திருநங்கைகளுக்கு வழங்கினீர்கள். மாநிலம் எங்கும் பெண்கள் கல்லூரியை நிறுவினீர்கள். மாநிலம் முழுவதும் பெண்கள் கல்லூரியை நிறுவினீர்கள். ஊர்கள் தோறும் அறிவு கண் திறக்க நூல் நிலையங்களை உருவாக்கினீர். ஊர்கள் தோறும் அறிவு கண் திறக்க நீங்கள் நூல் நிலையங்களை உருவாக்கினீர். இதையும் யாரும் மறுக்க முடியாது தலைவனே, இதையும் யாரும் மறுக்க முடியாது. உயிர்ப்புடன் உறுதியேற்கிறோம். தங்கள் பிறந்த நாளில் உயிர்ப்புடன் உறுதியேற்கிறோம். இனி தன்மான சிங்கங்களாக, இனி தன்மான சிங்கங்களாக உணர்வுடன் எழுச்சி பணிகளை செய்வோம் வாருங்கள். இனி தன்மான சிங்கங்களாக உணர்வுடன் எழுச்சி பணிகளை செய்வோம். ஏற்றங்களை தமிழ்நாட்டிற்கு தந்து கொண்டே இருப்போம் என இனி உணர்வுடன் உடன்பிறப்பே உணர்வு கொள், உடன்பிறப்பே உணர்வு கொள். களத்தில் தயாராக நில், களத்தில் தயாராக நில். காலம் கழிந்து விட்டது, உன் உணர்வை காட்டியது. உணரட்டும் எதிர்ப்போர் உணரட்டும். தமிழ் வாழ்க, வெல்க தமிழகம். தமிழ் வாழ்க, வெல்க தமிழகம். உணர்ச்சி மிகு மகிழ்ச்சியுடன் நமது திராவிட இயக்கம் திருமதி ஓவியன். வாழ்க கலைஞர், வாழ்க அண்ணா.